Hello friends, welcome to MSV Family. இந்த vlog வந்து ஒரு டெம்பிள் விசிட் vlog தான். எங்கள் அம்மா வீட்டோட குலதெய்வ கோயிலுக்கு அப்பா வந்து புது வண்டி எடுத்திருந்தார் இல்லையா, அதுக்கு வந்து கெடா வெட்டி பூஜை பண்ணுறதுக்காக கிளம்பிட்டாங்க. எப்பவுமே வருஷம் வருஷம் சித்திரை 1ஆம் தேதி போவோம். ஆனால் அன்றைக்கி வந்து போக முடியாத சுச்சுவேஷன்றதுனால அதுக்கு அடுத்த வாரம் சண்டே வந்து போயிருந்தோம். முன்னாடி நாள் சனிக்கிழமை நைட்டே வந்து அப்பா வந்து எல்லோரையும் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அதாவது குலதெய்வ கோயிலில் போய் நைட்டு தங்கிட்டு காலையில் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது தான் வேண்டுதல். எல்லா வருஷமும் நாங்கள் இப்படி தான் போவோம். பட் நம்மளை விக்ரமை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கெல்லாம் வச்சுருக்க முடியாது இல்லையா, அதனால் அவங்க மட்டும் போனாங்க. எங்கள் வீட்டு வழியாக தான் போனாங்கன்றதுனால நாங்கள் போய் அப்படியே நின்று பார்த்து பேசிட்டு, அதுக்கப்புறம் என் தங்கச்சி, எங்கள் பெரியப்பா பொண்ணு, அவள் கை குழந்தை வச்சுருக்கா, 2 மாதம் குழந்தை வச்சுருக்கா. அதனால் அவளை வா நைட்டு இங்கேயே தங்கிட்டு காலையில் நம்ம போகும்போது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் நிறுத்திட்டேன். அன்றைக்கி விக்ரம் இது வந்து நாங்கள் ஒரு 12 1 மணி இருக்கும் நாங்கள் போய் ரோட்டில் பார்த்துட்டு வந்தது. அடுத்த நாள் காலையில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருந்துச்சு எங்களோட ரிலேட்டிவ் இது. தம்பி பாப்பா வந்து பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்தா. தம்பி வந்து எழுந்துட்டான். பட் அவனை கூப்பிட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிங்க இருக்கிறதுனால விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் மேரேஜ் ஃபங்க்ஷன் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து தம்பி பாப்பாலாம் ரெடி பண்ணிவிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்புனோம். அங்கே கோயிலில் வந்து ஒரு 11 12 மணிக்கு பூஜை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முடிஞ்ச அளவு பூஜைக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சீக்கிரமாகவே கிளம்பி கல்யாணத்துக்கு வந்துட்டோம். பட் அன்றைக்கி காலையில் எனக்கு கொஞ்சம் வயிறு அப்செட்டாக இருந்தனால நான் மேரேஜ் ஃபங்க்ஷனில் கூட எதுவுமே சாப்பிடல. அப்பயும் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. இந்த பன்னீர் சோடா குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பன்னீர் சோடா வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டு பசங்களெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம்.
விக்கி எங்க இருக்கிறான்? விக்கி எங்க பார்க்குறான் பாரு. விக்கி, நம்ம எங்க போறோம் சாமி? நம்மளை விட்டுட்டு எல்லாம் நைட்டே வண்டியில போயிட்டாங்க தெரியுமா? நாம இப்ப போய் நேரா சாமி கூட போறோம். அவங்க எல்லாம் வேலை செஞ்சு சாப்பாடு செஞ்சு வைக்கிட்டோம்.
உங்களை என்ன போக வேணாம் நான் சொன்னேன்.
ஏன் தங்கம் போக வேணான்னு சொல்ல, பட் எங்க நான் என் பையன் எத்துமே அங்க வச்சுன்னு உட்காருது. ஏன் குட்டி பையா? குட்டி பையன் வண்டியில போனவொடனே இறக்கிட்டோங்க நம்ம. ஏன் தங்கம் இங்க பாரு, அங்க பாரு, போன் பாரு.
போயிருந்தாலே அங்கே வேக என்ன பண்ணிருக்கோம்.
பேசுறான்
அவங்க எல்லாம் போயிட்டாங்கன்னு இவ கிளம்பிட்டா.
நைட்டு எல்லாரும் வண்டியில் போகிறத பார்த்ததும் வியல் நானும் போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சாங்க. சரி போகிறதா இருந்தால் போ அப்படின்னு சொல்லி அனுப்புனா கத்தி அழுது. கொஞ்சம் வண்டி மூவ் ஆன உடனே இல்லை நான் போகலன்னு ஒரே அழுகை அழுது இறங்கிட்டாங்க. அதுவும் நல்லதுக்கு தான். அவளை கூட்டிகிட்டு போனால் அவளை பார்த்துக்கிறதுக்கே ரெண்டு ஆள் பின்னாடியே ஓடணும். அவங்க வேலை எதுவும் செய்ய முடியாது. நைட்டில் அங்கே ஒழுங்காக இடமும் இல்லை, அவளை பார்த்துக்கணும் இல்லையா, அதனால் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திட்டோம். எங்கள் அம்மாவோட குலதெய்வ கோயில் வந்து காவேரிப்பட்டினம்னு சொல்லிட்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் காவேரிப்பட்டினம்னு ஒரு ஊர். அங்கேருந்து ஒரு பக்கத்தில் கோவிலூர்ன்ற ஊரில் தான் இருக்குது திரௌபதி அம்மன் கோவில். அந்த ஊர் ஃபுல்லாக செம்ம பசுமையாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்ரி இயர் நாங்கள் வரும்போது செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அங்கே வந்தாலே போகிறதுக்கு மனசு வராது. ஏன்னா இங்கே வந்து டேம் பக்கத்துலேயே இருக்குது, மத்தூர் டேமு. அந்த டேம் தண்ணி பாய்ச்சல் இருக்கிறதுனால எப்பயுமே வந்து தோட்டம் பசுமையாகவே இருக்கும். ஃபுல்லாக தோப்பு, தென்னந்தோப்பு, அதுக்கப்புறம் பூத்தோட்டம் அந்த மாதிரிலாம் இருக்கும். சுற்றி மாந்தோப்பம்லாம் இருக்கும். கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாலே ஏரி, அந்த ஏரி ஃபுல்லாக தண்ணி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோயில் கிட்ட தான் கொஞ்சம் மரம் இல்லை, அங்கே மட்டும் தான் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. மற்றபடி எதிரில் இருந்த மரத்து நிழலில் தான் அன்றைக்கி ஃபுல் டே ஓட்டுச்சு. விக்ரம்லாம் அவ்வளோ சைலண்ட்டாக இருந்தான். நாங்கள் வந்தபோது எல்லாரும் அப்படியே ஜாலியாக உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருந்தாங்க. வெயில் இறங்கி போனதுமே இந்த பலூன் வாங்கிட்டாங்க. அவங்க தங்கச்சி கூட சேர்ந்து ரெண்டு பேரும் பலூன் வச்சு விளையாடிட்டு இருந்தாங்க.
சரி, தூரம் தூரம் தூரம். ஏய் ஏய்
ஈஷா எங்கள் அக்கா பொண்ணு, ஆல்ரெடி தெரியும் எல்லாருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாரு. ரெண்டு பேரும் அந்த பலூனை பிடிச்சிட்டு ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து பெருசாக ஓடுறது ஆடுறது அந்த மாதிரி இல்லை, கொஞ்சம் வெயிலாக இருக்கனால ஒரே இடத்துல உட்காந்து விளையாடிட்டு இருந்தாங்க.
பாப்பு போதும், திட்டிட்டு போயிடாது.
ஆனால் அவங்க பின்னாடி வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு பேர் சுற்றிட்டே இருக்கணும். ஏன்னா எங்கே போய் காலை வைப்பாங்க, அங்கே பாறைலாம் இருக்கும், பாறை மேலெலாம் விளையாடுற மாதிரி இருக்கும்.
அம்மா அம்மா ஈசா ட்ரெஸ்ஸு.
அது கொஞ்சம் பார்த்து பார்த்துக்கணும்.
சரி அப்புறம் மாற்றி விட்ரு. பாரு வெள்ளை எல்லாம் அழுக்காகி போச்சு.
நாங்கள் போகிறதுக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எங்கே வருவீங்க, எப்போ வருவீங்க, எப்போ வருவீங்கன்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எல்லாம் எங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையில் பொங்கல் வச்சு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அபிஷேகம் முடிச்சுட்டு அலங்கார பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதுக்காக எல்லோரும் வெயிட்டிங். எல்லோரும் வந்ததுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் வர்ற அங்கங்கே நிறுத்தி வர்றது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இந்த பூ பழம்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நிறுத்துறது அந்த மாதிரி கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. நாங்கள் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. இதுக்காக இவ்வளோ அர்ஜென்ட்டாக ஃபோன் பண்ணி வர வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இங்கே ஆனந்தி கிட்ட.
அம்மா, இது எங்க வைக்கணும்?
இன்றைக்கி வந்து இன்னொரு ஸ்பெஷலான டேவும் கூட, அக்கா மாமாவோட வெட்டிங் ஆனிவர்சரி. ஆனால் நாங்கள் எல்லாருமே மறந்துட்டோம். எல்லாருமே ஆக்சுவலாக நான் எவ்ரி இயர் அவங்களோட வெட்டிங் ஆனிவர்சரிலாம் கரெக்டாக முன்னாடி நாள் நைட்டு 12 மணிக்கே விஷ் பண்ணுறது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். பட் எப்படி நாங்கள் அன்றைக்கி மறந்தோன்னே தெரில. எல்லாம் கொஞ்சம் ப்ரெஷரில் கோயிலுக்கு போனோம். நைட்டே எல்லாம் கிளம்பி கோயிலுக்கு வந்தாங்க இல்லையா, அந்த இதில் எல்லாம் மறந்துட்டாங்க. அக்கா ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்த பார்த்ததுக்கப்புறம் தான், ஓ இன்றைக்கி அக்காவோட வெட்டிங் ஆனிவர்சரியில் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து எல்லாம் விஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது கொஞ்சம் இதாகிடுச்சு. அவ்வளோ கொஞ்சம் கோச்சிக்கிற மாதிரி கோச்சிக்கிட்டா, அப்புறம் பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் இந்த கெடா வெட்டுவாங்க. கெடா வெட்டும் போது இந்த மகாபாரதத்தில் வந்து ஒரு ஸ்டோரி வரும். வந்து அவங்க உயிர் பிரிஞ்சு படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட வேண்டி துணியும் போத்தி தண்ணி தெளித்து எழுப்பின உடனே உயிர் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரி வரும். அது எனக்கு எக்ஸாக்டாக நான் சொல்ல தெரியல, அதனால தான் இது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது வந்து கிட்டத்தட்ட 1 ஹவர் கிட்ட போச்சு. அவ்வளோத்தையும் நான் ஷேர் பண்ண முடியாது இல்லையா, ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes மட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன்.
அவன் பூஜை முடிக்க முடியாது ஒரு அரக்கனா பிறந்துட்டான். சரி, அங்கேருந்து வந்துட்டாங்க. இவங்க பொண்டாட்டி புள்ள, உப்பு சட்டி ஒரு ஓடு, ஆனை சேனை எல்லாத்தையும் தோத்துட்டு ஓராண்டு 12 ஆண்டு காடை வனவாசம், ஓராண்டு அஜ்ஞாதவாசம் செஞ்சு வந்தேன்னா ஒன்றும் இல்லை. ஒன்று யூஸ் இவனை நினைக்கிறாங்க இந்த கிருஷ்ணனை. இந்த மாதிரி எங்களுக்கு இந்த கதி வந்தது மாமா, நாங்கள் என்ன பண்ணுது அப்படின்ட்டு கட்டை போல் காய்கறி எல்லாத்தையும் போட்டு கட்டை போல் நிறுத்திருக்கிறாங்க. சரி, அப்போ ஓ இது ஏதோ பாண்டவங்களுக்கு ஆபத்து வந்துச்சிடான்னு சொல்லி அங்கேருந்து ஓடி வந்து பார்த்தாக்க 5 பேர் வளப்பரப்பு தலை எரிச்சல் உண்டாகி வளப்பரப்பு கோட்டை மூலம் போய் காய்க்கிறோம். காய்ச்சா இது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு அப்புறம் மாமன் அப்போ தான் நினைக்கிறார் கிருஷ்ணன். இப்போ தான் 4 பேர் தாங்கிறாங்க. வாய்ப்புக்கு பீமசன் ஆளே இல்லை, என்ன ஆயினுமோ பீமசன் ஆளே இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து வந்து இவங்க கேட்டாங்க, ஏப்பா எதான்னு கேட்டால், மாமா நீ ஒரு கட்டையில் போட்டு பார், அன்னைக்கு போனது தான் இது வரைக்கும் அவன் ஆளு. சரி வாப்பா போகலான்னு தர்மான்றார். இவன் சகாதேவன் கூப்பிட்றாரு, வா போகலான்றாரு. அவன் நான் வரதில்லை மாமான்றாரு. அப்போ அர்ஜுனா நீயாவது வரையாடுறாரு. போனாக்க போர்மன் கோட்டைக்கிட்ட போய் நில்றா அர்ஜுனான்றாரு. நிற்கிற அப்படின்னான்றா. அப்படி முழுங்கெல்லாம் மும்மூர்த்தி இது தெளிவாக வருவாரு இவரு. ஒன்றும் இல்லை கழுவி இல்லைனாக்கா சரி காடையை போய் பாடுறாங்க. காடை வாசம் போய் பார்த்தா வேத பிராமணனும் வேத பிராமணன் சின்னம் போகிறாங்க. அப்போ வேத பிராமணர ஒரு பொண்ணும் கிழவி போனாங்களா? நான் பொண்ணு இல்லை கிழவி இல்லைப்பா, காலையிலேருந்து நாங்கள் தான் போகிறோன்றாங்க. திரும்பி ஆஃபீஸ் வந்து அவரு போர்மன் சொல்கிறாங்க, பொண்ணு இல்லை கிழவி இல்லை, அப்போ அவங்க தான் ரூம்
நல்லா வீடியோல.
பொண்ணு கிழவி இருக்கு, பொண்ணு இல்லைனாக்கா நாங்கள் பாத்தீங்கன்னா அஞ்சே பேர். நாங்கள் அஞ்சு பேர் தான் அங்கே வரோம். பொண்ணு இல்லை இலையும் ஏற்றி குழம்பு வரதில்லை. மர கிளை அப்படி இப்படி பார்த்து வர பார்த்து
ஏய், அது கல்லு சாமி கல்லுப்பா.
ஒத்துக்கொண்ட.
அந்த கதை வந்து முழுசாக முடியறதுக்குள்ளே ஆடு வந்து தூங்கி அந்த ஈரத்துணி போத்தினோடனே தூங்குன மாதிரி படுத்துரும். அதுக்கப்புறம் ஸ்டோரி முடிச்சுட்டு தண்ணி தெளித்து எழுப்புனோடனே அது வந்து எழுந்து தலையாட்டிடும். அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுருவாங்க. இங்கே வந்து பாருங்கள், எல்லோரும் புங்க மரத்தடியில் ஒரு கல் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதில் ஆயாக படுத்துட்டு உட்காந்துட்டு பேசிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் அந்த வெயிலுக்கு வந்து கொஞ்சம் இதமாக இருந்தது. புங்க மரத்து நிழல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சில பேர் வந்து பொங்கல்லாம் வச்சு வந்து வச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து எவ்வளோ உடம்பு முடியலனாலும் அந்த ஃபேமிலி டைம் அப்படின்னு வரும்போது எல்லோரும் குரூப்பாக ஒன்றா இருக்கிற டைமில் வந்து ரொம்ப ஆக்டிவ் ஆகிடுவேன். அன்றைக்கி காலையிலலாம் கோயிலுக்கு போக முடியுமா அப்படிங்கிற சுச்சுவேஷன் அளவு எனக்கு pain, stomach pain, diarrhoea problem இருந்ததுனால அந்தளவு யோசித்தோம். பட் கோயிலுக்கு வந்தவுடனே அதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. எல்லா வேலையும் கூட எடுத்து எடுத்து செஞ்சிட்ருந்தோம். மட்டன் வந்து குழம்பு வைக்கலாமா இல்லை பிரியாணி செய்யலாமா அப்படின்னு கேட்டோம். என் தங்கச்சிங்களாம் பிரியாணி பிரியாணின்னு சொன்னதுனால நாங்கள் பிரியாணி வந்து பிளான் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். பட் குழம்பு வச்சு சாதம் வச்சு ரசம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் அப்பா அம்மாலாம் இருந்தாங்க. பட் கடைசி நேரத்தில் பிரியாணி முடிஞ்சிச்சு. பிரியாணின்னும் போது டக்குன்னு ஒரே வேலையாக முடிச்சிரும். ஒரு ரைத்தா மட்டும் ரெடி பண்ணால் போதும் அப்படிங்கிறனால பிரியாணியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மட்டன் பிரியாணி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் குவான்டிட்டி பெருசாக செய்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் ஹாஃப் கேஜி 1 கேஜி அந்த மாதிரி செஞ்சுருக்காரு ஹஸ்பண்ட். சிக்கன் வந்து 20 கேஜி கூட வச்சு செஞ்சுருக்காரு. ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த மாதிரி குக்கிங்கில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதுலேயும் பிரியாணி மாஸ்டர்னே பேர் வாங்கிட்டார். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி சிம்பிளாக செய்கிற எல்லா ஃபங்க்ஷன்லுமே ஹஸ்பண்ட் தான் வந்து செஞ்சுருந்தாங்க. இந்த டைமும் மட்டன் பிரியாணி ஹஸ்பண்ட் அப்புறம் எங்கள் சித்தப்பா அப்பா எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சாங்க. நான் கூட தேவையானதெல்லாம் எடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பூண்டு, இஞ்சி பூண்டு, அப்புறம் வெங்காயம் உரிக்கிறதுலாம் முன்னாடியே நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே பண்ணி வச்சிட்டனால வேலை டக்கு டக்குன்னு ஆச்சு. கறி வெட்டிட்டு வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. பிரியாணி வந்து சூப்பராக ரெடியாக இருந்தது. அரிசி போட்டுட்டு சும்மா ஒரு ஒரு மிக்ஸ் பண்ண லைட்டாக, அதுக்கு மேலே கலக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். என்ன ஒரே ஒரு பயம் இருந்துச்சுன்னா கேஸில் செஞ்சிட்ருந்தோம். விறகு அடுப்புனா சூப்பராக வந்துரும்னு கன்ஃபார்மாக தெரியும். கேஸில் மட்டன் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம், எப்படி வருமோ அப்படின்னு கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் வந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விடவே சூப்பராக வந்துருந்துச்சு.
பசங்க எல்லோரும் இருக்கிறதுனால காரம் வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தாரு. கடைசியில் நல்லா நெய் ஊற்றி செஞ்சதுனால சூப்பராக வந்தது தான் எல்லோரும் சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஸ்டொமக் பெயினாக இருந்ததுனால, அந்த வயிறு பிரச்சனைனால பிரியாணி சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஊருக்கு போகணும், ரிட்டன் திரும்ப ட்ராவல் பண்ணணும், தம்பி பாப்பாலாம் இருக்காங்க இல்லையா, அதனால் நான் வந்து டேஸ்ட் பண்ண சாப்பிட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு வேணான்னு விட்டுட்டேன். ஒரு வாயாச்சும் டேஸ்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. எனக்கு என்னென்னா, நம்ம ஒரு வாய் சாப்பிட்றோன்னு சாப்பிட போய் அதை பிடிச்சி நம்ம நிறைய சாப்பிட்டோன்னா என்ன பண்ணுறது, எதனா வயிறு வலி அந்த மாதிரி எதனா வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயத்தில் நான் தொடவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருந்தது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஐயோ ஒரு வாயாச்சும் டேஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாமேன்னு ஃபீலிங்காக இருந்தது. எல்லாருமே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பிரியாணி வந்து அங்கவே காலியாயிடுச்சு. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லாமல் அங்கே பக்கத்தில் ஆக்சுவலாக இன்னொரு ஃபேமிலியும் வந்து காது குத்து வச்சு அவங்களும் பிரியாணி தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லோரும் ஓரளவு சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்த சில பேரை கூப்பிட்டு சாப்பாடு போட்டோம். ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம இது பண்ணாலும் நம்ம ஃபேமிலி இல்லாமல் ஒரு 4-5 பேருக்காச்சும் சாப்பாடு போட்டால் தான் நமக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு வந்தவங்களையும் ஒரு 4 பேர் கூப்பிட்டு சாப்பாடு போட்டதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாப்பிட்டு அவங்களாம் வந்து டேமுக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டாங்க.
விக்கி, விக்ரம் பா, விக்கிக்கு வாய் தொடிப்பா.
எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் தான் வண்டியில் எல்லாம் போய் ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம்னு நின்றுட்டு இருந்தோமா. உடனே என் தங்கச்சி கூப்பிட்டு 3 பேரும் ஃபோட்டோ எடுத்துட்டோம். மற்றவங்களாம் வண்டியில் ஏறி செட்டில் ஆகிட்டாங்க. என் தம்பி நான் இல்லாமையா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அவரும் வந்து போஸ்ட் கொடுத்தாரு. இந்த வீடியோ பார்க்கும்போது தான் நான் சாரி எவ்வளோ காமெடியாக கட்டியிருக்கேன்னு தெரியுது. கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்களையும் டேமுக்கு வர சொல்லி கூப்பிட்டாங்க. பட் விக்ரம் ரொம்ப டயர்டாக இருக்கான், அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும், தூங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அக்கா மாமாவும் அவங்களுக்கும் டைம் ஆகிடும்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. சரி 2 பேரும் சேர்ந்து டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். உடனே வேலம்மா நானும் வண்டியில் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட வண்டியில் உட்காந்துட்டு வந்தாங்க. விக்ரம் அவங்களையே பார்த்துட்டு வந்தார்.
விக்கி, யார் வர்றது? தங்கச்சி பாப்பாலாம் வராங்களா? பெரியப்பா பெரியம்மா தங்கச்சி எல்லாம் வராங்களா? டேய் திரும்புடா, கழுத்து வலிக்க போகுது விக்கி. அவங்க முன்னாடி வந்தாதான்.
கொடுத்து வாங்கிக்கலாம், கொடுத்து வாங்கிக்கலாம். நல்ல பிள்ளை இல்லை நீ, அக்கா தானே. என்ன இருக்குது? குடு குடு குடு, கொடுத்து வாங்கிக்கலாம், குடு.
ஐயோ அழுதே புள்ள.
கரெக்ட் டைமுக்கு எழுந்து. இதோ, இதோ பாரு, இது பாரு, இது பாரு.
இல்ல பாப்பு இந்திரா, இதுக்குள்ள தண்ணி வந்துருச்சா?
ம். ஐயோ, ஆ, அதை வாங்கிக்கிறேன். இது வேணுமா? அது வாங்கிக்கிறேன். நீ
எது வேணும்? பாய் சொல்லிடு,
பாய் சாமி. இது எனக்கான்.
யார் எந்திரிச்சு சொல்லி தூங்கிட்டு தான் இருந்த,
பேட்.
ஈஷா பாய்
இருந்த.
பாய் தங்கம்.
விக்ரம்.
பாய்.
பாய் தடிமா அப்படியே லெஃப்ட்ல.
டீ குடிச்சிட்டு கிளம்பி நாங்கள் வந்த வழியிலே தான் ரிட்டர்ன் வரணும். அக்கா மாமா அந்த சைடு அப்படியே போகிறேன்னு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அக்காவோட ஹேண்ட்பேக்கை கோவில்லே மறந்து வச்சுட்டு வந்துட்டா. ஃபோன் பண்ணால் பூசாரி இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தாங்க. அக்கா மாமாவும் போய் வாங்கிட்டு வரேன்னு கிளம்பிட்டாங்க. நாங்களும் பாதி தூரம் போனோம். இல்லை நாங்கள் வாங்கிட்டு போயிடுறோம் நீங்கள் போங்கன்னு சொன்னதுனால நாங்கள் கிளம்பிட்டோம். நானும் எங்கள் வீட்டுக்காரரு தம்பி பாப்பாலாம் ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. அந்த இடமே ரொம்ப பசுமையாக இருக்கும். எங்கள் வீட்டு குட்டீஸுங்க எல்லோரையும் எங்கள் அப்பா வேனில் வண்டியில் எடுத்துகிட்டு போய் டேமில் விட்டுட்டாங்க. அங்கே டேமில் ஒரே ஆட்டம் இவங்கெல்லாம். அதை வேறு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்து காமிச்சு வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியல, இருந்தாலும் போகணுன்னு ஆசையாக தான் இருந்துச்சு. பட் விக்ரம் வந்து ஃபுல் டே தனியாக வண்டியிலே இருக்கான், ரொம்ப டயர்டாயிட்டான். அங்கே இறக்கியும் விட முடியாது அப்படிங்கிறனால அவனுக்காக சரி அவன் ரொம்ப டயர்டாயிடுவான், வீட்டுக்கு போய் தூங்குவான் அப்படின்றதுனால நாங்கள் டேம் போகல. கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு, ஐயோ போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே நிறைய மான் இருந்தது. அது வீடியோ எடுத்து என் தங்கச்சி அனுப்பியிருந்தா இந்த வீடியோ கிளிப்பும். அவங்கெல்லாம் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அங்கே அவங்க மத்தூர் டேமில் போயிட்டு நல்லா ஆட்டம் போட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு நைட்டு 11 மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அடுத்த நாள் காலையிலே பாண்டி கிளம்பணும் அப்படிங்கிறனால நான் வந்தோடனே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சேன். அந்த வேலாமோட சேட்டை வீட்டுக்கு வந்தோடனே இன்னும் அதிகமாகுது. எப்படி தான் அந்த குழந்தைங்களாம் இவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்களோ தெரில, அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக. அவளுக்கு அந்த டயர்டே இல்லை. வந்தவுடனே விளையாடிட்டு ட்ரெஸ் மாற்றி விட்டோடனே பேனா எடுத்து தரையெல்லாம் கிறுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.